ஹாய் நண்பர்களே, எல்லாம் நல்லா இருக்குங்களா? தோழர்களே தோழிகளே, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு என் தாய் மேல்மலையனூர் அம்மன் ஆசீர்வாதம் உங்களுக்கு எல்லாரும் கிடைக்கணும்னு மனமார வேண்டிக்கிறேன். போன வாரம் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். தமிழக வெற்றி கழகம் அண்ணன் தளபதி அவர்கள் முதல் முதல் பிரச்சாரம் திருச்சியில் தொடங்கினார். அதை பற்றி ஒரு சின்ன கருத்து சொல்லி வீடியோ போட்டிருந்தேன். நாம் முழுக்க முழுக்கும் மக்களுக்கு ஒத்துழைக்கணும், அண்ணனுக்கும் அவர் சொன்ன வார்த்தையை கட்டுப்படணும்னு சொல்லிட்டு போட்டிருந்தேன். இன்னைக்கு எதை பற்றி வீடியோவில் பார்க்க போறோம்னா, இந்த வீடியோவில் நாளை நாகப்பட்டினத்தில் களம் இறங்குறார் அண்ணன். அவருக்கு வாழ்த்து சொல்லி அம்மன் அருள் ஆசீர்வாதம் அவர் கிடைக்கணும்னு போன பிரச்சாரம் எப்படி நல்லபடியாக முடிஞ்சதோ அதே போல இந்த பிரச்சாரமும் தொடங்குனதுலேருந்து முடிகிற வரைக்கும், அவர் வீடு போய் சேர்ற வரைக்கும் எந்த பிரச்சனையும் வராத நல்லபடியாக அமைட்டுன்னு சொல்லிட்டு அந்த அம்மன் அருளோட ஆசீர்வாதம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு வேண்டிக்கிறேன். அப்படின்னா எதை பற்றி இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு பார்க்க போறோம்னா, ஃபஸ்ட்டு நம்ம எதுக்காக இந்த வீடியோனா நம்ம நண்பர்களுக்காக தான். முழுக்க முழுக்க நம்ம நண்பர்களுக்காக தான் இந்த வீடியோ. என்னப்பா இது நம்ம நண்பர்களுக்காக என்னப்பா வீடியோ போட போறாங்க? போன வாரமும் நம்ம ஆளுங்களை பற்றி தான், நம்ம நண்பர்களை பற்றி தான் வீடியோ போட்டாங்க. நாம தான் ஒழுக்கமா இருக்கணும். இந்த வீடியோ அப்படிதான் நம்மளுக்கு தான் வீடியோ போடலாம், நம்ம நண்பர்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் நாம தான் ஒழுக்கமா இருக்கணும்னு சொல்லி வீடியோ போடலாம் அப்படின்னு நினச்சிப்பாங்க. ஆனால் வந்துட்டு இது எதுக்குன்னா ஒரு கட்டுப்பாடு ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு தான் வேணும். அடுத்தவங்க குறை சொல்றதுக்கு முன்னாடி நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் கட்டுப்பாடு வேணும், அப்புறம் தான் அடுத்தவங்க குறை சொல்ல போகணுமே. அதுக்காக தான் இந்த வீடியோவே. இந்த வீடியோ வந்துட்டு நம்ம நண்பர்களுக்கும் அப்புறம் மற்றவர்கள் யாருக்குன்னா நம்ம காவல்துறையவர்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள் இருக்கு, அவங்களுக்கும் சேர்த்து தான் இந்த ஒரு வீடியோ போடுறாங்க. எதற்காக இந்த வீடியோனா, நான் முதல் திருச்சியில பயணத்தில் அவர் காலை 6 மணிலிருந்து 3 மணி, மாலை 3 மணி வரைக்கும் காத்திருந்தாங்க மக்கள். அங்கே தொடங்க வேண்டிய பிரச்சாரம் எப்போ தெரியுமா? காலை 10:30 மணிக்கு. ஆனால் 9:45 வந்தாங்க. இங்கே வந்து வர்றதுக்கு வந்துட்டு ஒரு 10:30 மணி 10:45 வரணுமாச்சு. 1 ஹவரில் வரணும். வர வேண்டிய இடத்துக்கு 5 மணி நேரம் தாமதமாச்சு. அதுக்கு ஃபர்ஸ்ட் காரணம் நாம தான். ஏன்னா காலையிலிருந்து நம்ம அங்கே மக்கள் காவ காத்துருக்காங்க. நம்ம நண்பர்கள், நம்ம அக்கா தங்கை, நம்ம அண்ணன் தம்பி, நம்ம தாய் தந்த மாதிரி அவங்களும் அங்கே காவ காத்துருக்காங்க அண்ணனை பார்க்கணும்னு ஆர்வத்தில். ஆனால் நாம ஒரு 5000 10,000 பேர் என்ன பண்ணோம்னா, பஸ்ஸு பின்னாடியே சுற்றிக்கின்னு பஸ்ஸில் அங்கே டாடா காமிக்கிறதும் அவர் கை கொடுக்குறதும் இதுவே பண்ணிக்கின்னு என்ன பண்ணிட்டோம், நேரத்தை செலுத்திட்டோம். பஸ் முன்னாடியே பண்ணிருந்தாக்கா அந்த டிரைவர் எப்படி வண்டி ஓட்டுவாங்க? ஓட்ட முடியுமா? ஆகாது வந்துட்டு. ஏன்னா அவன் ஒரு அந்த டிரைவருக்கு ஷேக்கனே கொடுக்கணும் ஃபர்ஸ்ட். ஏன்னா நம்ம ஒரு சின்ன வண்டி ஓட்டுறதுக்கே அங்கே வந்துட்டு இப்படி அப்படி இப்படி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணோம்னா, இந்த பக்கம் அடிச்சிருமா அந்த பக்கம் அடிச்சிருமான்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஆனால் அவங்க வந்துட்டு ஒரு மக்களுக்கும் ஒருத்தருக்கும் சேதாரம் ஆகாத பர்ஃபெக்டாக வண்டி ஓட்டின்னு வந்தாங்க. அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு சல்யூட் அடிக்கணும் டிரைவருக்கு. அப்படின்னா யாருக்கு? அண்ணனை வந்துட்டு பிரச்சாரத்துக்கு வந்தார் பாரு வாகனம், அந்த வாகனம் ஓட்டின டிரைவருக்கு சொல்றேன். அப்புறம் நம்ம மக்கள் என்ன பண்ணணும், நம்ம நண்பர்கள்லாம் வந்துட்டு நாம ஒரு 10 பேர் இருக்கோம். 10 பேர் வந்து நம்ம நண்பர்களா இருக்கும். அந்த 10 பேரும் ஒரே ஒரு தலைவரை தேர்ந்தெடுத்துருக்கோம், நம்ம தமிழக வெற்றிக்கழகம் தளபதி அவர்கள். அந்த நம்ம கூட இருக்கிற 9 பேர் சேர்ந்து நானும் ஒரு 9 பேர் சேர்ந்து 10 பேரும் போய் அண்ணன் பார்க்கணும்னு எப்பவுமே ஆசைப்படணும். அவர் வந்துட்டு நம்ம இந்த 9 பேர் பார்த்தா என்ன பார்க்கலாம்னா, நம்ம ஒருத்தர் மட்டும் ஃபர்ஸ்ட் பார்த்துருவோம் அப்படின்னு நினைச்சிங்க வந்துட்டு நம்ம பார்த்தோம்னா அது வந்து நம்ம நண்பர்கள் நாமளே செய்ய வேண்டிய ஒரு தப்பான விஷயம், ஒரு துரோகம் மாதிரி தான். ஏன் சொல்ல வரேன்னா, காத்தால 6 மணில இருந்து 3 மணி வரைக்கும் காவ காத்துக்கிறாங்க. அவங்க வந்துட்டு மக்களை வந்து சந்திக்கிறதுக்கு அண்ணன் வர்றதுக்கு வந்துருக்காருன்னு சொல்லிட்டு காவ காத்துக்கிறாங்க.
10:30 மணிக்கு தொடங்க வேண்டியது 3:15 தான் தொடங்குச்சு பிரச்சாரம். 3:15 தொடங்கி நல்லபடியாக ஆனதால வந்துட்டு பசி பட்டினி தான் அதை மறந்துட்டு மக்கள் நல்ல வீடு போய் சேர்ந்தாங்க. மறுபடியும் வந்துட்டு 8 மணிலிருந்து 10 மணி வரைக்கும், நைட்டு 8 மணி வரைக்கும் காவல் காத்துருக்காங்க நம்ம அரியலூர் மக்கள். அந்த மக்கள் வந்துட்டு அங்க வந்து 1:30க்கு தொடங்க வேண்டிய பிரச்சாரம் நைட் 8:30 மணிக்கு தொடங்குச்சு. நைட் 8 மணி வரைக்கும் தொடங்குச்சு. நைட் 8 மணி வரைக்கும் தொடங்குறதுக்கு காரணமும் வந்துட்டு 70 கிலோமீட்டர் வர வேண்டிய ஒரு தூரம் ஒன்று, அங்கிருந்து போக்குவரத்து நெரிசல் ஒன்று. இங்க வந்துட்டு 8 மணி வரைக்கும் காவல் அந்த மக்களும் அண்ணன் வந்து நல்ல ஒரு மக்களை சந்திச்சு ஒரு நல்ல கருத்து எல்லாம் பர்ஃபெக்டாக வந்து ஒரு எதிராளிகள் என்ன நல்லா செய்ய வேண்டிய, எதிர்கட்சிக்காரர்கள் என்ன நல்லா செய்ய வேண்டியதெல்லாம் செய்யலாம் அப்படின்ற ஒரு பிரச்சாரத்தை கையில் எடுத்து உங்களுக்கு உரையாடினதால என்னாச்சு, எல்லாருக்கும் மன நிம்மதி, மன சந்தோஷமா அண்ணனை பார்த்துட்டோம், அவர் சொன்ன பீச்சும் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மன நிம்மதியோட எல்லாரும் வீட்டுக்கு போனாங்க. மூணாவதாக பரம்பலூருக்கு போக வேண்டிய பிரச்சாரத்துக்கு காலை 10 மணிலேருந்து நைட் 1 மணி வரைக்கும் காவல் காத்துருக்காங்க. பரம்பலூர் வரைக்கும் போயிட்டாரு அண்ணன். பரம்பலூர் போயிட்டு உள்ள போறதுக்கு முடியாத ஒரு 1.5 கிலோமீட்டர் அண்ணன் ஃபுல் கிரௌட்ல மாட்டினாரு. அந்த கிரௌடை மீறி ரீச் பண்றதுக்கு போனாக்கா வீடியோ கிளம்பு கூட ஆயிடும், 3 மணி 4 மணி ஆயிடும். அதனால வந்துட்டு இந்த பிரச்சாரத்தை வந்துட்டு நெக்ஸ்ட் ஒரு முறை வந்துட்டு நம்ம அரசு இடத்துல வந்து முறையிட்டு இன்னொரு வாட்டி வந்து மக்களை சந்திக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்து அண்ணன் அங்கிருந்து வந்துட்டு விடைபெற்றாரு. இதுல என்ன ஆகுதுன்னா வந்துட்டு வழியில இருந்தவங்களாம் அண்ணன் பாத்துட்டுங்க. உள்ள இருந்தாங்க பாத்தியா, காத்தால 10 மணி நைட் 1 மணி வரைக்கும் காத்திருந்தவங்க எவ்வளோ தங்கிகள், எவ்வளோ அக்காங்கள், எவ்வளோ நம்ம நண்பர்கள், தோழிகள், தோழர்கள், இவங்கெல்லாம் வந்துட்டு தண்ணி கூட இல்லாத காவு இருந்தாங்க. அப்போ அவங்க என்ன ஆகுது வந்துட்டு அதுக்கு அண்ணன் காரணமே கிடையாது. நாம வந்துட்டு ஒரு 100 பேர் ஒரு 1000 பேர் இருக்கிற இடத்துல வந்துட்டு 100 பேர் மட்டும் போயிட்டு நம்ம வண்டி சுற்றி 100 பேர் மட்டும் அண்ணன் ஃபர்ஸ்ட் பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் சொல்லி நினைச்சு முன்னு பண்ணிக்க பார்த்தியா, அதுதான் தப்பு மெயின். அதை வந்துட்டு தவிர்த்திருந்தாவே வந்துட்டு நாம கரெக்டாக வந்துட்டு எல்லா இடத்துக்கும் வந்துட்டு கரெக்ட் டைமுக்கு பிரச்சாரத்தை முடிச்சிருப்பாரு, எல்லா மக்களையும் கரெக்டாக சந்திச்சிருப்பாரு. முழுக்க முழுக்க எல்லாருக்கும் மன நிம்மதியோட சந்தோஷமா போயிருப்பாங்க. நைட் 1 மணி இல்லை 2 மணி இருந்தாலும் அந்த பரம்பலூர் மக்களும் வந்துட்டு மன நிம்மதி மன சந்தோஷமா போயிருப்பாங்க. இதை வந்துட்டு நாம இந்த வாட்டி நாகப்பட்டினம் பிரச்சாரத்துக்காவது நாம கடைப்பிடிக்கணும்னு உங்ககிட்ட ஒரு சின்ன வேண்டுதலாக வச்சு தான் இந்த வீடியோவை போடுறேன். இதுக்காக தான் ஃபர்ஸ்ட் மக்களுக்கு நம்ம நண்பர்களுக்கு கருத்து சொல்றேன்னு சொல்லிட்டு நான் சொல்லிக்கிறேன், வேற ஒன்றும் கிடையாது. அப்புறம் வந்து என்னன்னா, போன வீடியோவில் சொன்னாங்க பஸ் மேலெல்லாம் ஏறக்கூடாது, இது கரண்ட் கம்பத்தில் ஏறாதுங்க, மரத்தில் ஏறாதுன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் என்ன பண்ணாங்க, ஒரு ஆள் வந்துட்டு கரெக்டாக ஒரு மரத்தில் ஏறிக்கிறாங்க. அப்புறம் ஒரு பையன் வந்துட்டு கரண்ட் மரத்தில் ஏறி இறங்குறான். ஒரு 2-3 பேர் வந்து திருச்சியில் வந்து கிட்ட வந்துட்டு பிறகு அந்த அண்ணன் உட்காந்துக்கிற விண்டோ சீட்ல வந்து பிடிச்சின்னு பாவம் அவங்க எப்படியாவது ஏறணும்னு தூங்குறாங்க, அந்த இடத்துல ஆவையில தூங்குறாங்க. இதெல்லாம் வந்துட்டு நாம தவிர்த்தாதான் நம்ம தலைவருக்கு நல்ல பேரே கிடைக்கும். ஏன்னா இவங்கெல்லாம் வந்துட்டு என்னடா இன்னும் முட்டாள் பசங்களா, சின்ன பசங்களா, சில்லற பசங்களா இருக்காங்க அப்படின்னு நினைச்சுவாங்க. இதெல்லாம் பண்ணாதுங்க வந்துட்டு நீங்க. எதுக்குன்னா வீடியோக்காரங்க வந்துட்டு அவங்க வீடியோவுக்கு, அதான் சில வீடியோ அவங்க கவர் பண்றதுக்காகவே அவங்க டிவி முன்னாடி வரணும், எதிர்கட்சிகளுக்கு நல்ல ஒரு சலுகை கொடுக்கணுன்றதுக்காகவே வந்துட்டு எவன் மரத்து மேலே ஏறலாம், எவன் கரண்ட் மரத்துல ஏறலாம், அதை மட்டும் ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி வீடியோ போடுறாங்க. அப்புறம் வந்துட்டு மோல்டு மேல உட்காந்துக்கிறதுலாம் தப்பு கிடையாது, மோல்டு மேல உட்காந்துக்கிறது ஜூம் பண்ணி எடுக்கிறாங்க. அது எந்த விதத்தில் நான் சொல்லுங்க, மோல்டு மேல எவனா ரூஃப் மேல உட்காந்துக்கிறதெல்லாம் வந்துட்டு நம்ம எடுத்துட்டு மேல உட்காந்துக்கிறோம் அப்படின்னு காமிப்பாங்களா, ஜூம் பண்ணி காமிக்கிறாங்க வந்துட்டு. அதுக்காக தான் சொல்றேன், இதெல்லாம் வந்து தவிர்க்கணும். அப்புறம் வந்துட்டு முதல் ஃபர்ஸ்ட் நாம பஸ் முன்னாடியே ஒட்டி நம்ம தேனி ஆட்டம் ஒட்டின்னு வரக்கூடாது. வந்துட்டு கொஞ்சமாவது இடம் விட்டு வழியில வந்தாதான் அண்ணனோட வாகனம் வந்துட்டு கரெக்டான இடத்துக்கு போய் நிற்கும் வண்டி. அந்த இடத்துல வந்து அவர் யாருக்கு வந்து எல்லாருக்குமே சேர்ந்தா போல வந்துட்டு அவரோட பேச்சையும் புரட்சியும் எல்லாருக்குமே சேரும் வந்துட்டு அவர் பேசுற பேச்சையும் வந்துட்டு நம்மளுக்கு எல்லாருக்குமே ஒரு ஆறுதலாக வந்து எல்லாருமே பார்த்துட்டு இருந்தா எல்லாருக்கும் அவர் பேசுறது எல்லாரும் கேட்டுட்டோம், அண்ணன் என்ன பேசினாருன்னு சொல்லிட்டு அப்படின்னு. இல்லைன்னா சில பேருக்கு அது கேட்டிருக்காது, சில பேர் பேசிக்க முடியாது. இப்போ போன வாட்டி திருச்சியில் மைக் ப்ராப்ளம் ஆயிடுச்சு, அந்த மாதிரி சில பேர் கேட்காது. ஏன் நானே வீடியோவில் பார்த்துட்டு நான் எதுவுமே கேட்கல எதுவுமே கேட்கலன்னு மனசு உடஞ்சு போனேன். அதுக்காக தான் சொல்றேன், அதெல்லாம் தவறுங்க. ஆனாலும் வந்துட்டு போலீஸ்காரங்க பேரிகேடு போட மாட்டாங்க, தெரிஞ்சு போச்சு. ஏன்னா அவங்க எதிர்கட்சிக்காரங்களுக்கு வந்துட்டு எவ்வளோ இடையூறு கொடுத்தாலும் வந்துட்டு நாம வந்துட்டு செயல்படுறது வந்து கரெக்டாக செயல்படணும். ஆனால் எதிர்கட்சிக்காரங்களுக்கு வந்துட்டு என்ன சலுகை வேணாலும் கொடுப்பாங்க, ஆனால் நம்மளுக்கு கொடுக்க மாட்டாங்க வந்துட்டு. ஏன்னா நாம வந்துட்டு தான் வந்துட்டு என்ன சொல்லுவாங்களே, அது ஒரு கதை சொல்லுவாங்க வந்துட்டு. ஸோ அது என்ன சொல்ல கொடுங்க, அது என் வாயில எது சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்துட்டு எதுக்காக சொல்றேன்னா வந்துட்டு வை விடுறதோ இல்லை போகிறதோ வருதோ, நாம ஃபர்ஸ்ட் வந்து பேரிகேடு போகிறதுக்கு முன்னாடி நாமளே வந்து பேரிகேடு மாரி வந்துட்டு கொஞ்சம் முன்னாடி போய் நம்ம மக்கள்லாம் சேர்ந்து வை விடுங்க வை விடுங்க, இப்போ ஆம்புலன்ஸ் வந்து வை விடுங்க, அந்த மாதிரி தான் இதுக்கு வை விடுங்க வை விடுங்கன்னு சொல்லிட்டு முன்னாடி போய் எல்லாருக்கும் அந்த வை இடையூறு இல்லாத வை போக்குவரத்து நெரிசல் இல்லாத க்ளீனாக அண்ணன் போகிற மாதிரி வை விட்டாவே ஒரு இருக்கிற 4 கிலோமீட்டர் கரெக்டாக போயிடலாம். இது நீங்களும் சேர்ந்து செய்யுங்க, மக்கள் எல்லாருமே சேர்ந்து, அப்பதான் வந்து நம்மளுக்கு ஒரு ஒத்துழைப்பாக இருக்கும். இப்போ பரவாயில்லடாப்பா, அவங்க தொண்டர்களாக இருந்தாலும் வந்துட்டு தொண்டர்களே வந்துட்டு போலீஸோட பக்கா பாதுகாப்பு கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். இதை வந்து கடைப்பிடிங்க. அப்புறம் வந்துட்டு காவல்துறையினர்கிட்ட ஒரு சின்ன வேண்டுகோள், ஆட்சியாளராக எதிரில் இருக்கிறவங்களே எப்பயுமே ஆட்சியில் இருக்கிறாங்கன்னு நீங்க நினைச்சிடக்கூடாதுங்க. இன்றைக்கு இருக்கிறது நாளைக்கு மாறலாம், எது வேணாலும் எப்போ வேணாலும் நேரம்ன்றது ஒன்று மாறினே இருக்கும். அது வந்துட்டு ஒரு சக்கரம் மாதிரி. அதனால வந்துட்டு மேலே இருக்கிறவங்க கீழே வருவாங்க, கீழே இருக்கிறவங்க மேலே போவாங்க. இன்னைக்கு வந்துட்டு நீங்க அவங்களுக்கு எதிர்கட்சிக்காரங்களோ ஆட்சியாளர்கள் பேச்சு கேட்டுன்னு நம்மளுக்கு மக்களுக்கு நல்லா பாதுகாப்பு கொடுக்காத ஒரு 5 போலீஸ் 10 போலீஸ் போட்டுன்னு நீங்க சும்மா ஒரு சேஃப்டி இல்லாத வண்டி கட்ட போக்குவரத்து இது இல்லாத டிராபிக் ஜாம் பண்ணது காரணம் நீங்களும் ஒரு காரணம் தான். ஏன்னா எப்பயுமே வந்துட்டு காவல்துறை மேலே எனக்கு ஒரு செம மரியாதை இருக்கு. நான் அவங்களுக்கு வந்துட்டு அவங்களோட வேலைகளை நான் குறை சொல்ல மாட்டேன், அவங்களுக்கு ஒரு சல்யூட் அடிக்கணும் காவல்துறைக்கு. ஆனா இந்த விஷயத்துல வந்துட்டு என்னன்னா வந்துட்டு பொதுமக்களுக்கு எல்லாருக்குமே வந்துட்டு இடையூறு கொடுத்தாங்க நான் சொல்ல வரல. இந்த பிரச்சாரத்துக்கான தொடங்கும் போது டைம் கடத்துறதுக்கு நீங்களும் ஒரு காரணம். ஏன் சொல்ல வரேன்னா, எவ்வளோ பெரிய பெரிய ஆளுங்களுக்குலாம் வந்துட்டு மினிஸ்டருக்கோ இல்லை சின்ன சின்ன எம்எல்ஏக்கோ எல்லாருக்கும் ஒருத்தருக்கும் ஒரு ஒரு பிரச்சனைக்கோ யாருக்கோ வந்தாலுமே வந்துட்டு ஒரு பேரிகேட் போட்டு ஒரு இடத்துல போக வேண்டிய இடத்துக்கு விடணும் நம்ம. இப்போ வந்து க்ரௌடு வரலன்னா இவருக்கு அதெல்லாம் தேவையில்லை. க்ரௌடு ஹெவியாக இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியும். ஏன்னா விக்கிரவாண்டி மாநாடாக இருக்கட்டும், நம்ம மதுரை மாநாடாக இருக்கட்டும், அல்லோல் பட்டிருக்கு, உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு வந்துட்டு கூட்டம் வந்திருக்கு, எந்த அளவுக்கு மக்கள் வந்திருக்காங்க, அது எவ்வளோ நெரிசல் போக்குவரத்துல தொந்தரவாகும்னு உங்களுக்கு தெரியும். இதுக்கு நீங்க அட்லீஸ்ட் ஒரு 4 கிலோமீட்டருக்கு பேரிகேடு போட்டு அவருக்கு ஒரு சப்போர்ட் பண்ணி பேரிகேட் போட்டு வை விட்டுருந்தோம்னா போக்குவரத்து நெரிசலாக இருக்காது. மக்கள் அண்ணாண்டு இருந்து இன்னாண்டு இருந்து அந்த பக்கமே இருந்து கை காமிச்சிட்டு அண்ணனுக்கு போட்டோ அடிக்கிறதோ எதை பண்ணாலும் தூரமாக இருந்தே பண்ணிட்டு அவங்க கரெக்டாக பிரச்சார இடத்துக்கு போயிருப்பாங்க, எந்த பிரச்சனையும் வந்திருக்காது அப்போ. ஆனால் நீங்கள் அதை பண்ணாத வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஒரு 5 போலீஸ் 10 போலீஸ் மட்டும் இறக்குனாரு. அது வந்துட்டு உங்களை சொல்ல குறை சொல்லக்கூடாது, யார் சொல்லிருப்பாங்க நம்மளுக்கு தெரியும் வந்துட்டு யாரால நீங்கள் ஆள் கம்மியாக போலீஸ் அவங்க இறக்கிறதுன்னு நம்மளுக்கு தெரியும். சரி விடுங்க. பட் ஆனால் காவல்துறைக்கு ஒரு என்ன வேண்டுதல்னா இந்த நெக்ஸ்ட் பிரச்சாரத்துக்காவது வந்துட்டு நாகப்பட்டினத்துக்கு வரதுக்காவது ஒரு பேரிகேடு போட்டு வை விடுமாறு போக்குவரத்து நெரிசலாவது நீங்களும் உறுதுணையாக நிற்கணும்னு உங்களை ஒரு மனமாற வேண்டிக்கிறேன். வேற எதனா நம்ம தப்பா பேசினா காவல்துறையை மன்னிக்கணும்.
இவ்வளோதாங்க இந்த இப்பத்தி வீடியோவில் வந்துட்டு இதுதான் வந்து நம்ம ரெண்டு கருத்து சொல்ல வந்தோம். சரிங்களா? அப்புறம் வந்துட்டு நம்ம நண்பர்களுக்கு, தோழர்கள், தோழிகள் எல்லாருக்கும் ஒரு சின்ன விஷயம் என்ன வேண்டுதல்னா, நாளைக்கு போனால் வண்டி பின்னாடியே டூ வீலர் எடுத்துன்னு அப்படியே வந்து வாகனத்தில் ஸ்பீடாக போகாதுங்க, பொறுமையாக பார்த்து போங்க. ஏன் சொல்கிறேன்னா வந்துட்டு எந்த ஒரு அசாம்பாவிதம் நடந்துச்சுன்னா, ஒரு பிரச்சனை, ஒரு தெரியாத எதனா ஒரு செய்முறைகள் சரியில்லாத நடந்துச்சுன்னா அப்போ வந்துட்டு இவருக்கு தான் முழுக்க முழுக்க கெட்ட பேர் வரும். போன பிரச்சாரம் திருச்சியில் தொடங்கி அரியலூரில் முடிந்து பெரம்பலூர் வர வரைக்குமே நல்லபடியாக எப்படி முடிந்தோ அதே போல் நாளைக்கு நாகப்பட்டினம் தொடங்குறதும் முடிகிற வரைக்கும் நல்லபடியாக முடியணும்னு சொல்லிட்டு அந்த கடவுளை பிரார்த்தனை பண்ணுவோம். நீங்களும் மக்கள் சேர்ந்து ஒத்துழைங்க. இதை வந்துட்டு கடைப்பிடிச்சே பிடிக்கணும். நீங்கள் நண்பர்கள் எல்லாருக்குமே ஒரு சின்ன வேண்டுதல், வண்டி பின்னாடியே ஓடாதுங்க. வண்டிக்கு ஆனாலும் வழி விட்டு இடையூறு விட்டு செல்லுங்கள். டாட்டா காமிங்க, இது அண்ணனுக்கு வணக்கம் வைங்க, ஃபோட்டோ எடுங்க. ஆனால் வந்துட்டு இடையூறு விட்டு பண்ணுங்க. இதுதான் உங்ககிட்ட ஒரு சின்ன வேண்டுதல் நண்பர்களே. இதில் ஏதாவது நம்ம பேசுறது வந்துட்டு தப்பாக இருந்துச்சுன்னா பேஜார் பண்ணிக்காதுங்க. நம்ம சொன்ன கருத்து வந்துட்டு, ஏன்னா நம்மளுக்கும் ஃபஸ்ட்டு நம்மளுக்கு தான் ஃபஸ்ட்டு சொல்லிக்கணும், மற்றவங்களுக்கு அப்புறமா தான் சொல்லிக்கணும். சரியா? வேற ஒருத்தவங்க எதிரில் இருக்கிறவங்க நம்ம வந்து குறை சொல்லி இருக்கிறதோட நம்ம ஃபஸ்ட்டு வந்துட்டீங்கன்னா நம்ம பண்ணுற சின்ன சின்னதெல்லாம் வந்து நம்ம ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்து வந்துடணும், திருத்திக்கணும். அதை தான் சொல்ல வந்தேன். வேற ஒரு பிரச்சனை இல்லாத நல்லபடியாக போயிட்டு நாளைக்கு அண்ணனை களம் இறங்குற இடத்துல வந்துட்டு நாளைக்கு எல்லாம் சந்திச்சுட்டு மனமாற அவருக்கு வாழ்த்து சொல்லி எல்லாருமே சந்தோஷமா போயிட்டு சந்தோஷமா வாங்க. ஹாய் மக்களே, எல்லாருக்குமே மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம், வெற்றி நிச்சயம். லாஸ்ட்ல ஒன்று சொல்றேன், மறக்காம லைக் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஹாய் மக்களே.